சொன்னேன்ல. ஹலோ.
ஆ சொல்லுங்க ஜி. யாருங்க ஜி?
ரஜினிகாந்த் வந்து அவருக்கு வந்து ஆக்சுவலா ஏழரை சனிங்க உச்சத்தை இப்ப வந்து இருபத்தி ஏழாம் தேதி இன்னும் அஞ்சு வருஷம் ரிமைனிங் இருக்கு.
சரி. ஆ.
டைம் அவருக்கு சரியில்லை. அவர் வந்து இவங்க குழப்பறாங்கல்ல, மனசு குழப்பதான் செய்யும் அது. அது டைம் சரியில்லைன்னா என்ன?
அதாவது நீங்க சொன்ன நீங்க சொன்ன மாதிரி ஜி, இப்போ சனி, அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒவ்வொரு திசைகள் நடக்கும்போது அதன்படி அந்த மனநிலை, உடல்நிலை, பொருளாதாரம், வாழ்வியல் எல்லாம் அமையும் இல்லையா?
ஆமா, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் ஒரு ஆட்டம் காட்டதான் செய்யாது.
ம். ம். அவருக்கு ஏழரை சனி அப்படிங்கறனாலதான் அவர் வரல. அவர் வர உடல கிரகம் உடல, இவர் என்ன பண்றது? அப்படிதானே இவரு நினைச்சு.
ஆமா ஆமா, அது ஜெ- ஜென்மத்துக்கே குரு, ஜென்மத்திலே சனி வர்றதுனால குழப்பங்கள் வந்து வர செய்யும்.
ம்.
அது வந்து ரஜினிகாந்த் மேல சொல்லியும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
அவங்க பின்னாடி ஏற்கனவே வாங்கி சொல்றாங்க, அது சொல்றாங்க, இது சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவர் டைம் ஃபேக்டரி, அது இல்லாம ஹெல்த்தும் கொஞ்சம் அந்த ஜென்மத்துல குரு ஜென்மத்துல சனி இருந்தா நார்மலாவே வந்து உடம்புல பாதிக்கும், பாதிப்பு இருக்கும்.
அப்படியா?
அது ஆமா, சின்ன பிள்ளைங்களா இருந்தா கூட இருக்கும் அந்த இதனுடைய இது.
ஆ.
அதனால தான் ஜா- ஜாதகத்துல என்ன சொல்லுவாங்க, ஜாதகக்காரங்க என்ன சொல்லுவாங்க, பிள்ளைய நல்லா பாத்துக்க, கீழே மேல விழுவா பாத்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நார்மலா சொல்றது வழக்கம் உண்டு அது மாதிரி.
ஆ.
அது வந்து மறைமுகமா சில இதுல உடம்புல வந்து ஹெல்த் இருக்குன்னா, கண்டிஷன் இருக்குன்னா, ஆமா இங்க இருந்து வெளியில அலைய போனாரு, பல இதை பிரச்சனை வந்தோன்னா அவருக்கு வந்து ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இவ்வளவு சம்பாதிச்சுட்டு இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் உடம்பு சரியில்லாம போகுதுன்னு வச்சுங்க.
ஓ. ம். ம்.
வயசான காலத்துல திங்க் பண்றது கரெக்டு தான்.
ம். ம். ஓ, அப்படி சொல்லுதீங்களோ? ம். ம்.
ஆ? அது அவர் செஞ்சது அவர் கரெக்டு தான். அது வந்து அவர் பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் செஞ்சிருந்தா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி பண்ணியிருந்தாருன்னா ஹெல்த் நல்லா இருக்கல பண்ணியிருந்தா அது வந்து எங்கேயும் போறதுக்கு வரதுக்கு நல்லா இருந்திருக்கும்.
ம். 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 ம்.
இவரை நம்பி இவரை ஆரம்பிச்சு
ஓ, இப்போ இது வந்து உங்களுக்கு அந்த இப்போ அவரு அவருக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க. இப்போ இது கிரகம் தான் அவரை நிறுத்திட்டுங்க, அது வர விடாம இல்லையா?
ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
கிரகம் தான். ம். ம். ம்.
அது அதுக்கே நான் சில உதாரணம்லாம் சொல்றது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல
ம்.
பதினாலாம் தேதி வந்து பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் வருது.
சரி.
பதினஞ்சாம் தேதி வருது. அன்னைக்கு அன்னைக்கு பூச நட்சத்திரம்.
ஆ.
அது வந்து சனியுடைய ஆதிக்கம் பன்னெண்டு ம- என் கணக்கு பிரகாரம் பன்னெண்டு ஒன்பது கொடியேத்தனை தான் அர்த்தம். சுதந்திர சுதந்திர கொடி ராத்திரி
ம். ம்.
அன்னைக்கு கிட்டத்தட்ட கி- கி- கிட்டத்தட்ட இப்ப அந்த ப- பதினெட்டு பத்தொன்பது வருஷம் அந்த சனி இருந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் அதனுடைய எஃபெக்ட் இருந்தது. பஞ்சம், பட்டினி, அஹ் இதுல வந்து பார்டர்ல போறவங்க எல்லாம் எ- சு- சாதாரண மக்கள் எல்லாம் கூட கொ- கொன்னு குவிச்சாங்க.
ம். ம்.
ஆயிரக்கணக்கான பேர் செத்தாங்க. பாகிஸ்தான் இங்கிருந்து இந்த இந்தியாவுல இருந்து அங்க போனாங்க, அங்க இருந்து இங்க வரவங்க இந்துக்கள் எல்லாம் கொன்னு குவிச்சாங்க.
ம்.
அது நடந்தது. காந்தியும் பாத்தீங்கன்னா நாலரை மாசம் கூட அவர் உயிரோடு இருக்க முடியல.
ஓ.
சனி தசை சனி புத்தினால. ஏன்னா அவரு தானே ஃபாதர் ஆஃப் நேஷனு.
சரி.
இந்தியா இந்தியாவுடைய தந்தைன்னு அவரை தானே நம்ம டிக்ளேர் பண்ணோம்.
ம். சரி.
அவருடைய தலைமையில தானே நடந்தது.
ம் ம்.
அதனால அவரையே நாலரை மாசத்துல அந்த சனி சனி திசை அந்த டைம் சரியில்லாதனால அது காலி பண்ணிடுச்சு.
ஓ அப்படியா?
ஆமா.
ம்
அதுல வந்து இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க இது இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம
ம்
அறுபத்தி ரெண்டுல அறுபத்தி நாலுல அறுபத்தி ரெண்டுல சைனா வார் வருது, அறுபத்தி நாலுல வந்து பாகிஸ்தான் வார் வருது.
ம் ம்.
பசி பட்டினி ஒரு தண்ணி இது துணிமணிக்கே பிரச்சனை இருந்துச்சு.
ஓ அப்படியா? ம்.
அமெரிக்காவில் நீங்களாம் பிறந்திருக்க மாட்டீங்க. அமெரிக்காவில் வந்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து கோதுமையும் அதிகமாக வந்து அந்த மாவும் வந்து ஸ்கூல் வரைக்கும் பிள்ளைங்களுக்கெல்லாம் அங்கேருந்து அந்த காலத்தை கோதுமை இதையும் கொடுத்து அப்புறம் நேரு வந்து கொண்டு வந்து தான் வந்து பசி பட்டினியா இருக்கக்கூடிய காலத்தை வந்து உருவாக்கியது.
ஆமா, அதான் சொல்றேன். ம்.
அப்ப பஞ்சம் எல்லாமே இருந்தது.
சரி.
பீகார்லாம் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தது அப்பெல்லாம்.
ம்
அது ஒன்றாச்சா. அதுல வந்து அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து நாற்பத்தி ஒன்பதுல வந்து டிஎம்கே வந்து ஃபார்ம் ஆகுது பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல.
ம். சரி.
அந்த டைம் பிரகாரம் பாத்தீங்கன்னா வந்து இங்க வந்து அண்ணா வந்து அறிஞர் அண்ணா வந்து முதலமைச்சர் ஆகிறாரு.
சரி.
தமிழ்நாடுங்கிறது பதினாலு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டிக்ளேர் பண்றாரு.
சரி.
அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம், அதுவும் சனியுடைய ஆதிக்கம் உள்ள இது விருச்சிக ராசி தான்.
ம்.
அவர் டிக்ளேர் பண்ண டேட்டு இதுல அவர் கன்னி ராசிக்காரர்.
சரி.
அவருக்கு நேரம் சரியில்லை. கரெக்டா இருபது நாள் கூட சீஃப் மினிஸ்டர் இருக்க முடியல, இறந்துட்டாரு.
ஓ சரி சரி.
இருபதே நாள்.
ஆ.
அதுல வந்து இவரு வந்து நம்ம இவருக்கார நம்ம முத்தமிழ் தலைவர் இவருக்கார எம் கருணாநிதி இருந்தாரு.
சரி.
அவரு வந்து ரிஷபராசியில வந்து பிறந்தவர்.
சரி.
அவரு அன்னைக்கு அமாவாசையில பிறந்தவர். அவருக்கு வந்து ரொம்ப ஃபேவர் அதுல.
ஆ.
அதனால அவர் வந்து அந்த சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் வாங்கின இது பண்ற சூழ்நிலை வந்துச்சு.
ம்.
அமாவாசையில பிறந்தவங்கள கொஞ்சம் கிரிமினலா திங்க் பண்ணுவாங்க.
ஓ அப்படியா?
உங்களுக்கு தெரியும், அமாவாசையில பிறந்தவங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா கிராமத்தெல்லாம்.
ஆமா ஆமா.
அதுல அவருக்கு வந்து கரெக்டா இதை அடிச்சது. அதுக்கு அப்புறம் தான் வந்து இவரு சீஃப் மினிஸ்டர் ஆன பிற்பாடு தான் வந்து எம்ஜிஆரையும் வெளியே துரத்துனாரு.
ம்.
அப்புறம் வந்து போனாரு. அப்புறம் இவர் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டை வந்து அந்த சனியினுடைய ஆதிக்கம் தான் வந்து தமிழ்நாடுன்னு பேரு டிக்ளேர் பண்ண டேட் சரியில்லைங்கிற
ஐயா. ம். சரி.
இது மாதிரி பார்க்கையில வந்து இது இந்த கால்குலேஷன் நான் சொல்றேன், அஸ்ட்ராலஜிக்கலா சொல்றேன்.
சரிங்க ஜி.
இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து அந்த டிஎம்கே இது ஏடிஎம்கே வந்து பிளஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆச்சு.
ம்.
தேதி நான் இப்போ கரெக்டாக சொல்றேன், அதையும் போட்டு பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா அது மகர ராசியில வந்து இன்னைக்கு ஏழரை சனியில மாட்டிட்டு இருக்கு.
சரி. அப்படியா? ம்.
இப்ப இந்த இப்ப இந்த பிரச்சனை வருதுங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சசிகலா வந்தாங்கன்னா அவங்க ஏதாவது திரும்ப ஒரு குழப்பம் வரும்.
ஓ ஓ.
தனிப்பட்ட முறையில அவங்க கட்சியில நல்லா செஞ்சா கூட
ம்.
அந்த நேரம் வரும்போது சில குழப்பங்கள் வரும்.
ஆஹா.
இந்த குழப்பங்கள் வரையில அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இது இருக்கும். ஆனா இவங்களுக்கு வந்து திமுகவுக்கும் சரியான டைம் கிடையாது. நான் அதை வந்து குறிப்பிட்டு யாரையும் சொல்ல வரல. நிறைய பேர்த்துக்கு அவங்களுடைய ஜாதக பிரகாரம் சனி தசை, சனி புத்தி, இது சனி ஏழரை சனி எல்லாமே கிட்டத்தட்ட பெரும்பாலும் உங்களுக்கு இருக்கு.
ம். ம். ம்.
அது வந்து மிதுன ராசியில தான் வந்து ஆக்சுவலா வந்து இவங்க வந்து டிஎம்கே வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு மிதுன ராசியில.
அப்போ இல்ல இல்ல இன்னொரு இதுங்க ஜி இப்போ.
இது ஒரு ஒரு நிமிஷம்.
ம்.
அது எட்டுல குரு எட்டுல சனி இருக்கு. யாருக்கு
ம்.
இப்ப எட்டுல சனி, இதுக்கு டிஎம்கேக்கு எட்டுல சனி எட்டுல குரு.
சரி.
அதனாலதான் அந்த இங்க இவர் வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் அவருக்கெல்லாம் ஏதோ பணத்தை கொடுத்து எல்லாம் கொண்டு வந்து இது பண்றாங்களே அவருக்கு.
ம்.
அவரு அமாவாசையில பிறந்தவர். அவரே இவங்களை காலி பண்ணிடுவாரு. காலி பண்ணுவாங்கன்னா இந்த வந்து கட்சிக்கு ஒண்ணும் இல்லாம பண்ற அளவுக்கு ஐடியா கொடுப்பாரு.
ஓ அப்படியா? ஆ.
நேரம் ஜாதக பிரகாரம் தான் எல்லாமே.
அப் ம்.
ஆனா
அப்போ இல்லைங்க ஜி, மனுஷனுடைய வாழ்க்கை வந்து மனுஷன் நிச்சயிக்கிறது இல்ல, கிரகம் தான் நிச்சயிக்குது இல்லையா?
நிச்சயமா அதுல வந்து நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து கிரகங்கள் தான்.
ம். இல்ல ரெண்டாவது ஜி, ரஜினிகாந்த் வந்து இப்போ வந்து அவருக்கு தனி சனி தசை வர்றதுக்கு முன்னாடி பாருங்க வரேன்னு சொன்னாரு. சனி சனி பயிற்சி அப்புறம் வரலன்னு சொல்லிட்டாரு பாருங்க. அப்போ அது கிரகம் தானே தீர்மானிக்குது.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சனி ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சுங்க.
ஓ அப்படியா? சரி சரி.
ஆரம்பிச்சு இப்ப ஜென்மத்துலன்னா தலைமையில ஏறுற மாதிரி
ஓ ஓ
ஏறுறது வந்து அது வந்து முதல் இருபது ரெண்டு வருஷம் ஒரு இடத்துல கீழே இருக்கும், அது உச்சத்துக்கு போகும், அப்புறம் இறங்கும்.
சரி சரி.
அந்த அந்த நடுப்புற வந்து நடுப்புற வந்து ம மகர ராசியில இப்ப இருக்கிறது வந்து அது வந்து இன்னும் ரெண்டு வருஷம் கொஞ்சம் எல்லாருமே நார்மலா பார்த்தா ரெண்டு ரெண்டாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வர்றது கொஞ்சம் சிவியரா இருக்கும்.
ம். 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 சரி.
சிவியர்னா கொஞ்சம் தொந்தரவுகள் ஜாஸ்தி கொடுக்கும்.
ஓ அப்படியா? ஆ.
ஆமா, அது நார்மலா உள்ளவங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு படிப்பு கெடும்.
ம். சரி.
ஆஹ் ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது வரவங்களுக்கு வந்து கல்யாண டைம்ல வந்து கல்யாணம் இருக்காது. படிப்புல இருக்கவனுக்கு படிப்பை கெடுக்கும், தொழில் ரீதியா கெடுக்கும்.
ஓ அப்படியா? சரி.
இதெல்லாம் வந்து ஏழரை ஏழரை சனியில வந்து அது ஏழரை சனி முடிஞ்சதுன்னா அப்புறம் சூப்பர் ஆயிடும்.
அப்போ ரஜினிகாந்த் அவ்வளோதான் இப்போ வர வர்றதுக்கு இனி அவ்வளோதான் வரமாட்டேன்ட்டாரு. அப்புறம் அவ்வளோதான், நீ என்ன வந்தா என்ன வரலன்னு.
அவரு அவரு இல்ல அவரு அவர்லாம் அவர் வந்து ஒன்றும் கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டாரு, ஆரம்பிச்சார்.
இல்ல ஜி, அவரு வராத வரைக்கும் நல்லதுதாங்க ஜி. இப்போ இப்போ ரஜினிகாந்துக்கு ஓட்டு போடக்கூடிய யார் ஓட்டு போடுவா? பாஜகவுக்கு யார் ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் அங்கே போட போறாங்க. வேற யாரும் புதுசா வந்து போட போறது இல்லையே.
ம்
அதனால ஓட்டை பிரிக்கிற மாதிரி தான் ஆகி போயிடும்.
அது வந்து இப்ப இந்த வந்து பிஜேபி
அதனால நன்மைக்கு தான் என்னை பொறுத்தவரையில நான் தான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி பிஜேபி ஆரம்பிச்சிருந்து ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
சரி.
அது வந்து அதே மாதிரி விருச்சக ராசியில வந்து கேட்ட நட்சத்திரத்தை தான் வந்து அது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
ம். சரி.
அதே மாதிரி இவருக்கார நம்ம நம்ம வாஜ்பாய்
சரி.
அவருடைய இதுவும் கேட்ட நட்சத்திரம் தான்.
அப்படியா? ஆ.
அது அதெல்லாம் பாருங்க ஒரே மாதிரி அமையுது. இவரு அதே மாதிரி இவரு நம்ம பிரதமரும்
அது என்ன ஜி, இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் அந்த அரசியல்ல ரொம்ப ஈடுபாடா இருக்காங்க, என்ன காரணம்? கேட்டயத்துல பிறந்தவங்க கோட்டை ஆள் வாங்குறாங்களா, அது உண்மைதானா?
அனுச நட்சத்திரம் மாதிரி அது செவ்வாயினுடைய வீடுங்க. இப்ப வந்து இப்ப இப்ப இவருக்காரு நம்ம மோடிக்கு வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில அனுச நட்சத்திரம், லக்னமும் அதே.
ம். ம். ஆ.
அவர் அவருடைய அஸ்ட்ராலஜிக்கலா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பதினோராம் இடத்துல பத்தாம் இடத்துல அவ்வளவு அருமையான கிரகங்கள் வந்து சின்ன வயசுல ஒரு பத்து வயசு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பார்.
ஓ ஓ சின்னதுல இப்போ ஏழரை முடிஞ்சிட்டு உங்களுக்குலாம்.
சென்னையில சனி திசையில சனி புத்தியில வந்து பத்து வருஷம் வீட்லயே இருந்திருக்க மாட்டாரு. அங்கேயும் அவங்க வீட்லயே ரொம்ப கஷ்டம் இருந்திருக்கும்,
ஓ ஓ ஓ புரியுது. ஆஹா.
வறுமையும் வறுமையும் இருந்திருக்கும். பல இதுல வந்து அந்த சின்ன வயசுல வந்து வீட்டை விட்டு போனது, அப்படியே சாது சன்னிசி அது மாதிரி வெளியில போனது காரணம் அதுதான்.
ம்.
சனியினுடைய
ஓ, அவங்களுக்கு வந்து சின்னதுலேயே ஏழரை வந்துருது பிறக்கும் போதே.
பிறக்கும் போது ஏழரை இல்லை, அவர் சனி திசையில பிறந்தாரு.
ம்.
பிறக்கிறதே சனி திசை சனி புத்தி.
ஓ அப்படியா? ஆ.
ஆமா, ஏழரை தனி ஏழரை சனி வேற, அஷ்டமத்து சனி வேற, சனி திசை சனி புத்தி வேற.
ம். ம்.
அந்த நட்சத்திரத்துடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சனியுடைய ஆதிக்கம் உள்ள நட்சத்திரம் இருக்கு, குருவுடைய ஆதிக்கம் இருக்கு, புதனுடைய ஆதிக்கம் இருக்கு, சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கு.
ம். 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 சரிங்க ஜி, சரி. ம். ம்.
இந்த ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு இது இருக்கு. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒண்ணு ஒண்ணுக்கு அது அவங்க அந்த அந்த இந்த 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 நட்சத்திரத்துக்கு இந்த இது அந்த நட்சத்திரம்னா அவங்க அந்த திசையை ஆரம்பிக்கும்.
சரிங்க ஜி. சரிங்க ஜி.
அந்த பேசிஸ் தான் இந்த வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த திசை இந்த புத்தின்னு சொல்லுவாங்க. இந்த புத்தி நடக்குதுனாக்கா அந்த புத்தியில வந்து நல்லது நடக்கலாம்.
சரி சரி.
அதுதான் கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க.
ரைட் ஜி, ஓகே ஜி. நடக்கு நடக்கு. பரவாயில்ல ஜி, நீங்க சொல்ற கருத்துக்கள் உண்மையிலேயே நூத்துக்கு நூறு உண்மை.
இது இல்ல இல்ல நான் அஸ்ட்ரா
நன்றி.